ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்குறோன்றத நீங்களே வீடியோவை பாருங்கள், ஓகேங்களா? அதாவதுங்க, நம்ம என்ன தான் ஒர்க் ஒர்க் ஒர்க்கு வீட்டு வேலை அப்படின்ட்டு நிறையா நம்ம பிஸியாக இருந்தாலும் நம்மளுடைய பிள்ளைங்களுக்காக நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தானே ஆகணும். அந்த பிள்ளைங்க நம்மளை விட்டால் எங்கே போகுதுங்க சொல்லுங்கள் பார்ப்போம். நாம் வந்து நினச்சிக்கிட்டு இருப்போம், இந்த மாதிரி நம்ம வீட்டுக்காரர் நம்மளை கூப்பிட்டு போனால் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம்ல. அந்த மாதிரி குழந்தைங்களும் நம்ம அம்மா அப்பா நம்மளை எங்கே வெளில கூப்பிட்டு போனால் நல்லாயிருக்கும்ல அப்படின்ட்டு நினைப்பாங்கல்ல. அந்த மாதிரி தாங்க என் பெரிய பொண்ணை நான் வெளியிலேயே கூப்பிட்டு போனது இல்லைங்க. வெளியே கூப்பிட்டு போனது இல்லைன்னு இல்லை, கூப்பிட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு. சின்ன பாப்பா வந்து எங்கேயுமே கூட்டிட்டு போனது கிடையாது. ஸோ ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம வெளியில் போகலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். வேக வேகமாக மாலுக்கு போகலாம், பாண்டிச்சேரி மாலுக்கு போகலாம். பாப்பா பெரிய பாப்பா போனதே கிடையாது இது வரைக்கும். சரி போகலாம் அப்படின்ட்டு போனால் லாஸ்ட்டில் பார்த்தா இன்றைக்கி பந்தாமா. பாண்டிச்சேரியில் வந்து ஏதோ மின்சார உயர்வு பந்து அப்படின்ட்டு ஆயிடுச்சுங்க. எங்களுடைய நேரம் அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி ஓகே, பந்து பந்தாவே போகட்டும் அப்படின்ட்டு ஸ்ட்ரைட்டாக அப்படியே பீச்சுக்கு கிளம்பிட்டோம். பீச்சுக்கு போகலான்னு பார்த்தா ஒரு யாரையுமே காணோடா சாமி, பயங்கர கடுப்பாயிடுச்சு. நிறைய பேர் இருந்தால் தானங்க ஜாலியாக இருக்கும், ஆனால் யாருமே காணோம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சின்ன பாப்பா இருக்கிறாள்ல வாண்டு, அவள் வந்து முன்ன பின்ன பீச்சுக்குன்னா வந்ததே கிடையாது. சரி அவளையும் காமிச்ச மாதிரி இருக்கும், பெரிய பாப்பாவும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்துட்டேன். வந்தால் ஒரே ஒரு கடை மட்டும்தாங்க இருந்துச்சு. ஒரே ஒரு ஐஸ்கிரீம் கடை, அப்புறம் வந்து ஒரு தள்ளுவண்டி கடை இருந்துச்சு. ஐஸ்கிரீம் கடையில் போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு தள்ளுவண்டி கடையில் போயிட்டு வாட்டர் மெலனும் அன்னாச்சி பழமும் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே பீச் ஓரமாக உக்காந்துக்கிட்டு காற்று வாங்கிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து பாப்பா, சின்ன பாப்பா வந்து இந்த மணல் இந்த பீச்சுன்னா பார்த்ததே இல்லை. ஸோ அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவள் ஜாலியாக அவளை விளையாட விட்டுட்டு பெரிய பாப்பாவும் அவளும் நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. டக்குன்னு அவளுக்கு வந்து என்னாச்சுன்னா, நல்லா விளையாடிக்கிட்டு இருக்கும்போதே பாப்பா வந்து ரொம்ப பயந்துட்டங்க. ஒரு பெருசாக ஒரு அலை ஒன்று வந்துச்சுங்க. அதை லாஸ்ட்டாக நான் காமிச்சிருக்கேன். பெரிய அலை ஒன்று வந்துச்சு பாருங்க, பயங்கரமான பயம் வந்துருச்சு எனக்கு. பாப்பா சின்ன பாப்பா பிடிக்கவே இல்லை. நான் ஃப்ரண்ட்டில் கேமரா எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா செம்ம பயமாயிடுச்சு. நீங்களே பாருங்களா, அடிச்சுட்டு போகிற மாதிரி அலை வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் பீச் பக்கம்னா போனால். இது எதுக்காக இந்த வீடியோ நான் போட்டேன்னா, நம்ம யார் கூட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், அதாவது வந்து நீங்கள் வந்து பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா இல்லை வந்து ஹஸ்பண்டோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களா, அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.